வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம்.
ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்கம் பதினோராம் ஆண்டு முப்பெரும் விழாவில் பள்ளி மாணவ மாணவியருக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழா, சமூக ஆர்வலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழா, திருச்சி ஸ்டார் கிம்ஸ் மருத்துவமனையின் பொது மருத்துவ முகாம், திருச்சி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை வழங்கிய இலவச கண் பரிசோதனை முகாம் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு காலை பத்து முப்பது மணியளவில் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் ரோட்டில் உள்ள ஸ்ரீ ரங்கா பவன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவிற்கு ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்க தலைவர் முனைவர் திரு எஸ் என் மோகன்ராம் தலைமை தாங்கினார். சங்கத்தின் துணைச் செயலாளர் டி சி பி லோகநாதன் வரவேற்புரை வழங்கினார். சங்கத்தின் துணைத் தலைவர் K Panneerselvam, R B Sankararaman முன்னிலை வகித்தனர். விழாவின் துவக்க நிகழ்ச்சியாக திருவானைக்காவல் டைனமிக் ஸ்ட்ரீட் ஃபைட் சிலம்பம் குழுவினரின் குழந்தைகளின் சிலம்பாட்ட நிகழ்ச்சிகள் இனிதே துவங்கியது. ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்கத்தின் துவக்கம், செயல்பாடுகள், புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது பற்றிய தலைவரின் அறிமுக உரையுடன் விழா துவங்கியது. இவ்விழாவில் திருச்சி ராயல் லயன்ஸ் சங்க சாசன தலைவர் திரு முகமது ஷஃபி, தலைவர் பிரசன்ன வெங்கடேசன், திருச்சி அமிர்தம் சமூக சேவை அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் யோகா ஆசிரியர் திரு விஜயகுமார், தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் மனித விடியல் திரு மோகன், தமிழ்நாடு நுகர்வோர் ஃபெடரேஷன் தலைவர் சிவசங்கர சேகரன், நுகர்வோர் பாதுகாப்பு குடிமக்கள் நலச்சங்க தலைவர் திரு கோவிந்தராஜ், ஒயிட் ரோஸ் சமூக நலச்சங்க தலைவர் திரு சங்கர், லட்சியம் வெல்லும் இதழ் ஆசிரியர் திரு சதாசிவம், சாய் வித்யாலயா துவக்கப்பள்ளி தாளாளர் திரு ராஜசேகரன், தமிழ் குரல் அறக்கட்டளை திருமதி தங்கமணி, ஸ்ரீனிவாச பிரசாத், சமூக செயல்பாட்டாளர் கோவிந்தசாமி, ஸ்ரீரங்கம் பிஜேபி மண்டல தலைவர் சதீஷ் மற்றும் Thiruvengadam Yadav, doctor V S Govindarajan, Vinod Pandi, Karthik, retired treasury Balu, Pudhu Swasam அறக்கட்டளை பாலசுப்ரமணியன், திரு Armstrong, M Nehruji, citizen Kamaraj, L I C Rangasamy, Vallalar Paramasivam, மக்கள் சேவகர் டாக்டர் டி ஸ்ரீனிவாச பிரசாத், மக்கள் அதிகாரம் செந்தில்குமார், திருப்பராய்த்துறை வெங்கடேஷ் குழுவினர், ஸ்ரீரங்கம் மக்கள் நலச்சங்க துணைத் தலைவர் பன்னீர்செல்வம், துணைச் செயலாளர்கள் டி சி பி லோகநாதன், சங்கரராமன், பொருளாளர் பாலு, உறுப்பினர்கள் வெங்கடேசன், நரேந்திரன், சிட்டிசன் காமராஜ், ஆறுமுகம், சம்பத், விஜய் மன்றம் வெங்கடேஷ், ரமேஷ் மற்றும் நண்பர்கள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த விழாவில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். விழாவின் முடிவில் ஸ்ரீரங்கம் மக்கள் நலச்சங்கத்தின் பொருளாளர் பாலு நன்றியுரை வழங்கினார்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.